ஒரு மணி தேலமாக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம் மக்களே.
See the end, but we'll see it through.
மக்களே ஒருபடியாக இங்கே பாருங்க வாங்கியாச்சு. அம்மா ரெண்டரைக்கு போனால் இப்போ அஞ்சு மணி. இது வந்து கச்சா, இது அமூல் சித்ரோன் ஷேப்பில், இது மாம்பழம். இங்கே இது வந்து இந்த சின்ன பிள்ளை கச்சான் மாதிரி. அடுத்தது இது வந்து சித்ரோன்.
Lui, il est pour moi, lui, hein.
Mais vous avez mangé tout en fait.
ம்
Oh là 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 là, ça a l'air.
ஓகேங்களா? இங்கே உள்ளுக்குள்ள மாம்பழம்.
நல்லா இருக்குது c'est le
இங்கே எல்லாருக்கும் ஐத் முபராக், ஐத் முபராக் சொல்லுங்க. ஹலோ மக்களே வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே வெளிக்கிட்டுட்டோம்னா நாளைக்கு ஹைட் முபராக் அப்படித்தான் சொல்றேன் நினைக்கிறேன். ரமலான் முடிவு நாளைக்கு முடிவு அன்னைக்கு இங்கே சின்ன சின்ன பெருசாக கொண்டாடுவாங்க. கேக் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எல்லாம் செய்வாங்க. இப்போ நான் அந்த கேக் வேண்ட தான் போகிறேன். ஒரு இங்கே ஒரு தோம்பாலொய்யன்டுவாங்க, டிஃப்ரெண்டான கேக்கு ஒவ்வொரு ஒரு வடிவு வடிவத்தில் செய்து வைப்பாங்க. அது நல்ல டேஸ்டாக இருக்கும்னு சொன்னாங்க. இப்போ நான் அது வேண்ட தான் போய் கொண்டிருக்கிறேன். என்ன மாதிரி கேக்கள் இந்த ரமலானுக்கு என்ன மாதிரி இந்த ஐத் முபராக் என்ன மாதிரி கேக்கள் செய்கிறாங்கன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம்.
Pourquoi ça la malone?
வாங்க பார்க்கலாம்.
Oh my God.
அரை மணித்தியாலமாக நிற்கிறோம்.
Oh my God.
ஒரு மணித்தியாலமாக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம் மக்களே. ஒரு மணித்தியாலம் ஆகுது. ஆட்கள் அசைஞ்ச பாடில் நிறைய பேர் நாளைக்கு கொண்டாட்டம் தானே வந்து நிற்கிறேன்.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through.
Merci, bonne journée, au revoir. Enfin.
We're smiling on top of
மக்களே, ஒரு படியாக இங்கே பாருங்க வாங்கியாச்சு. அம்மா நான் ரெண்டரைக்கு போனா இப்போ அஞ்சு மணி, அஞ்சு மணி வரைக்கும் அங்கே அஞ்சு மணி வரைக்கும் கியூவோண்டா செம சனம். என்ன நாளைக்கு ஐத் முபாரக் தானே. ஹலோ சஜின், எத்தனை மணி தானே ஃபச்சிக்கியா? சஜினுக்கு ஃபச்சிக்கு இந்த பாருங்க கேக் வேண்டியாச்சு வேண்டியாச்சு Class cake வேண்டியாச்சு.
C'est glacé, les gars. En plus, c'est glacé, c'est glacé.
இனி சஞ்சய் நின்றுட்டு போயிட்டுது. என் சஞ்சய்க்கு டியூஷன், அதனால் நின்றுட்டு போயிட்டுது. நான் இப்போ சஞ்சய் விட்ட போய் தான் இதெல்லாம் ஓப்பன் பண்ண போகிறேன். வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிட்டு நான் சொல்கிறேன்.
Et papa, சீனி வருது.
ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். பாப்பாக்கு சீனி வருதா? பாப்பா சாப்பிட மாட்டார். பாப்பாக்கு முதல்ல நாங்கள் சாப்பிட போகிறோம். பாப்பாட வயிறு எரியட்டும்.
Il a le seum, papa, il a le seum.
ஓகேவா? Okay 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 வாங்க டேஸ்ட் பண்ணிட்டு என்னன்னு சொல்லுவோம். என்ன மக்களே வேண்டியதாச்சு. இப்போ நாங்கள் திறக்க போகிறோம். இங்கே பாருங்க, இதுதான் வந்து எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐத் முபாரக். ஏ பாருங்க, நாம பிரான்ஸ்ல ஐத் Mubarak.
Eh, c'est moi, c'est à moi, ça.
இந்த பாருங்க எல்லாம் நான் எப்படி காமிக்கிறேன்.
Regarde dedans. Ouvre, ouvre, ouvre.
அதான் இங்க பாருங்க, இது வந்து கச்சா, இது அமூன் சித்ரோன் ஷேப்ல, இது மாம்பழம். இங்க இது வந்து இந்த சின்ன பெட்டி. இந்த பெட்டி வந்து இது இப்போ சின்ன பெட்டிக்கு இதுதான் இருக்கு. இங்கே பாருங்க, இது இது வந்து அப்படியே இந்த ஷேப்பில் தந்துருக்குறாங்க. அப்படியே பெட்டியும் பாருங்க, நல்ல வடிவாக இருக்கு. இந்த பெட்டியில் தந்துருக்குறாங்க. இதுக்குள்ள வந்து இங்கே பாருங்க சித்ரோன், இது வனி, அமோன், மாம்பழம்.
On dirait un château.
இதில் இந்த பெட்டி ஒன்று தான் எடுக்கலாம். இன்னும் நிறைய பேர் இருந்தபடியே ஒன்று தான் எடுக்கலாம். மோ இப்போ டேஸ்ட் பண்ணுவோம். இங்கே பாருங்க கச்சான் மாதிரி. அடுத்தது இது வந்து சித்ரோன்.
Lui, il est pour moi, lui. Hein.
இங்கே பாருங்க,
Wesh, wesh, wesh.
ஒரு எப்படி எப்படி இது வந்து மாம்பழம், மாம்பழ ஷேப்பில். இது வந்து இந்த அமௌண்ட், இங்கே அமௌண்ட் அமௌண்ட் ஷேப்பில், Amount ஷேப்பில்.
Oh là là. Mm.
Oh là là, c'est de la frappe.
Ah Papa என்ன இது?
Oh là là. Magnifique.
Goûte ça, goûte ça. C'est trop bon.
ம்
Donne, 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 je veux goûter.
Citron.
Vas-y, toi, tu prends tout.
ம் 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 கச்சானா கச்சானா பாப்பா?
Euh.
கச்சான்.
On mange pas tout, on mange pas tout.
ம்
Ça frappe.
Mmh, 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 mmh.
ம் அப்படியே கச்சான் டேஸ்ட்லேயே இருக்கும். என்ன சஜி? அமௌண்ட் அமௌண்ட்.
Toi, tu manges pas, toi.
ம் இதை பாருங்க கச்சான்.
C'est quoi ça?
இது வந்து பிறகு சாப்பிடலாம்.
C'est un gros, c'est bon.
அது கச்சான் கச்சான் சாப்பிட போகிறார்.
Je vous ai juste goûté, hein. Ah. Mais vous avez mangé tout, en fait.
ம் ம்
Kachan, kachan, dawa, dawa.
ம் C'est trop bon.
Vas-y, donne, donne, donne.
ம் ம் இந்த கச்சான் சூப்பராக இருக்கு. இருக்கு சஞ்சய். கச்சான் ஷேப்பில் இருக்கிற டேஸ்ட்டாக இருக்குது, சித்ரோன் ஷேப்பில் இருக்கிற டேஸ்ட்டாக இருக்குது. அந்த அமௌண்ட்டும் நல்லா இருக்குது. ஆனால் கச்சான் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மேங்கோவும் நல்லா இருக்குது. மேங்கோ சாப்பிட்றீங்க? மேங்கோ எப்படி இருக்குது? மேங்கோ நல்லா இருக்குது. மேங்கோ இங்கே அப்படியே மாம்பழ ஷேப்பில் இருக்குது.
Et moi, je suis en train de manger tout.
மக்களே இங்கே பாருங்க, இது மாம்பழ ஷேப்பில் இருக்குது. இதே பாருங்க, இப்போ நான் வெட்டி காமிக்கிறேன். உள்ளு இல்லை, அது போடாங்க.
Attends, je peux couper, moi. Oh là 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 là, ça a l'air trop bon.
இதை வெட்டி காமிக்கிறேன் எப்படி இருக்குண்டு,
L'appareil pas de moi.
உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. இங்கே
Oh, mais il a du caramel.
பார்த்தீங்களா? இங்கே உள்ளுக்குள்ளே மாம்பழ இங்கே கிட்ட பாருங்க.
நல்லா இருக்குது, c'est le du.
Wow, அப்படியே மஞ்சள் கலர் மாம்பழம் இங்கே.
C'est du marmelade. குட்டி, regarde, குட்டி, j'ai mangé. J'avais un goût de amangue. Ça a un goût de chocolat blanc.
ம் ம் இங்கே பாருங்க மாம்பழம், மாம்பழம் எல்லாம் வெட்டி கிடக்கு.
Goûte tout seul.
இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, அதை வெட்டாதீங்க சாஜி. நீங்கள்
Attends, je veux,
பொருள் சாஜி விடுங்க. இங்கே
je veux manger aussi.
உருகி காட்டுறேன் பாருங்க. இங்கே பார்த்தீங்களா? இங்கே
Attends, je peux goûter.
பாருங்க, இங்கே குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கீங்க.
Attends, ah.
ம் ம் ம்
Mmh. Goûte ça. Ça, mais en fait, je, je veux manger des citrons en fait.
இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
À pas un
ம் ம்.
Papa.
ஆஹாஹா, இப்படி ஒரு கேக் வாழ்க்கையில் நான் சாப்பிட அவ்வளோ செம்மையாக இருக்குங்க. பாருங்க, சாஃப்டாக உள்ளுக்குள்ள மாம்பழம் எல்லாம் அப்படியே குட்டி குட்டியாக வெட்டி போடுங்க.
Il est trop belle.
தேசி தேசிக்காய் பழத்தை பாருங்க, தேசிக்காய் பழம் மாதிரி இருக்குது.
Attends, je peux manger ça?
சரி, அதை சாப்பிடுங்க. இதை விட்டு எப்படி வேறுதுன்னு பார்ப்போம்.
Hein?
ம்
Good, good, good.
ம் தேசிக்காயில மாதிரி கிடக்கு பாருங்க, வெட்டியாச்சு. இப்போ உள்ளுக்குள்ள இங்கே இந்த கிளேம் அப்படியே இந்த சித்ரோன் போட்டு சித்ரோன் வெட்டி போட்டிருக்கு. இது இது செம்ம டேஸ்ட்டாக இருக்க மாட்டேன். அங்கே வேலை இருக்கிற வேலை செய்கிறவா சொன்னவா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. புளிக்குது, ஆனால் நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு.
Tout ça.
எனக்கு ஆனால் அவள் இது நல்லா இருக்குமான்னு சொன்னவா. ஆனால் எனக்கு வந்து இதை விட மேங்கோ பிடிச்சிருக்குது. கச்சான் தான் செம்ம செம்ம சூப்பர் கச்சான். அப்படி உள்ளுக்குள்ள அந்த கச்சான் எல்லாம் போட்டு நல்லா இருக்கு.
Mais t'aimes bien le caca, mais ça c'est le meilleur.
இதுவும் நல்லா இருக்கு.
Eh, je mets dix sur dix pour... Je mets mille sur dix ça, pour ça.
ம்
Donne-moi ça. Un autre cachan.
ம் இது வந்து அமௌண்ட். இங்கே பாருங்க,
Amande இந்த இந்த இதுல இருந்தது. Mais
அமௌண்ட் அவ்வ அமௌண்ட் எப்படிங்க?
mais non, amande avec ça pour.
அது வந்து மோங், அது மோங்.
Ah, ah mais oui.
அமௌண்ட் வந்து உள்ளுக்குள்ள எப்படி வெள்ளையா இருக்குங்க.
Mais pourquoi c'est chocolat?
உள்ளுக்குள்ள இங்கே பாருங்க, அமௌண்ட் போட்டிருக்குங்க. இந்த உள்ளுக்குள்ள அமௌண்ட் போட்டிருக்குங்க.
Pourquoi c'est chocolat?
அமௌண்ட் அப்படிதான். ம்
Attends, c'est comment ça?
அதுக்குள்ள இங்கே இந்த கச்சானை காட்டுவோம் மற்றதுங்க.
Il...
இது அந்த கச்சா கச்சான் மாதிரி உள்ளுக்குள்ள அப்படி கராமெல்லாம் போட்டு கச்சானோட
Kachan blanc. Oh. Ah mais je sais, ça a goût de...
எல்லாம் ட்ரை பண்ணால் எல்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் எனக்கு கச்சான், மேங்கோ, சித்ரோன், அடுத்தது
À l'autre kachan.
வனி, அந்த அவ்வளோ நல்லா இருக்குது.
Mais non.
ஆனால் எனக்கு வந்து அவ்வளோ தான் நல்லா பிடிச்சிருக்குது. ஆனால் முக்கியமாக இந்த இந்த மேங்கோ வந்து செம செம டேஸ்ட்டாக இருக்குது. மேங்கோ தான் நல்லா இருக்குது. அந்த உள்ளுக்குள்ள மாம்பழம் எல்லாம் வெட்டி போட்டு உண்மையாகவே அது நல்லா சூப்பராக இருக்குது.
Mais non.
உண்மையாகவே தெமாஸ் கேக்கண்டு இவங்க அப்படியே அந்த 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 சத் அந்த உருவம் மாதிரியே செய்கிறாங்க. உண்மையாக உள்ளுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குது. அந்த உருவம் பார்க்க நல்லா வடிவாக இருக்குது. எல்லாருக்கும் ஐத் முபராக், ஐத் முபராக் சொல்லுங்க.
Aïd Moubarak.
Ah, bye.
Take care, bye bye.